ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் சிறகடிக்க ஆசை சீரியல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து முத்து மீனா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து முத்து சீதா வந்து கல்யாணம் பண்ணிக்கூடாது, நான் பார்க்குற மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாரு. அருணோட அம்மா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி மீனா வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி மீனா, அருண் ரொம்ப நல்ல பையன், அவனும் அங்கே சாப்பிடாம தூங்காமல் உட்காந்துக்கிட்டு இருக்கான், வேலைக்கும் போக மாட்டேங்கிறான், ஏதோ பித்து பிடிச்ச நீ தான் எப்படியாவது வந்து ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும், நல்லா பார்த்துப்பேன், சீதா என்னோடய பெத்த பொண்ணு மாதிரி நான் பார்த்துப்பேம்மா, ரொம்ப நல்லவம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எதுவுமே நீங்கள் கொடுக்க வேண்டாம், அவளை நல்லபடியாக நான் பார்த்துக்கிறது வந்து என்னோடய பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நேராக இங்கே வந்து கேட்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவர்கிட்ட வந்து கேட்போம் சொல்கிறாங்க. உடனே அவர்கிட்ட முத்துட்டு வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாளும் நான் சமைக்க மாட்டேன், நான் பார்த்த மாப்பிள்ளையை தான் சீதா கட்டிக்கணும், சீதாவும் வந்து சொல்லிட்டா இனிமேல் எனக்கு அருண் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கூட்டு நானே பார்க்குற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அப்படி சொல்கிறீங்க? ஐயோ பாவம், அவள் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கா, ஏன் அவள் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அப்புறம் உனக்கு அந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, நீ இனிமேல் அப்புறம் அங்கே போகவும் கூடாது, அவங்க இங்கே வரவும் கூடாது, அதோட உறவு முடிஞ்சுது சொல்கிறா. இதை கேட்டு முத்துவும் அப்படி பேசுகிறாரு அப்படி சொல்லி மீனா வந்து அதிர்ச்சியாகிறாங்க. அங்கே விஜயா வந்து காட்டுறாங்க. நேராக பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், ரோகிணி வந்து பார்த்திங்கன்னா இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன், ரெண்டாவது கல்யாணம், அவள் வந்து பெரிய பணக்காரி, ஹோட்டல் வச்சுருக்கா, அவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. நீத்துவை பற்றி சொல்கிறாங்க. இதை பார்த்து அழிஞ்சிட்டு ஐயோ டைவர்ஸ் பண்ணாமல் எப்படி கல்யாணம் பண்ணிப்பேன், அதெல்லாம் சீக்கிரமாகவே ரோகிணியை டைவர்ஸ் பண்ண சொல்லிவிட்டு வச்சுட்டு அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க வைக்க போகிறேன், அவள் தான் நல்லது, ஏகப்பட்ட கோடி கோடியாக பைசா வச்சுருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் வேண்டாம்ண்ணா, இல்லை எனக்கு ரோகிணியை பார்த்தாலே பிடிக்கலை, வெறுப்பாக இருக்குது, உண்மையிலேயே கோடி கோடியாக பணக்காரி, அவள் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே காட்டுறாங்க. அங்கே வந்து என்னாச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நேராக ரோகிணி சொல்கிற மாதிரி மனோஜ் இப்போ ஃப்ரெண்டுகிட்ட போய் புலம்பிகிட்டு இருக்கான், என் ரோகிணி என்னை விட்டு போயிடுவாளோ பயமாக இருக்குது, எப்போ பாரும் மகேஷ் மகேஷ் பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லி அந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணி கேட்குறாரு. ஆமாம் நான் மகேஷ் தான் அப்படின்னு சொல்கிறாரு. யார் பேசுகிறீங்க? ஐயோ ஆம்பளை குரல் தான் பேசுது, கண்டிப்பாக ரோகிணிக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு. ரோகிணிக்கு வந்து ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, நீ சந்தேகப்பட்டு சரியாக போச்சு, இப்போ தான் யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி உன் பேர் என்ன கேட்டார், மகேஷ் அப்படி சொன்னார், அது கண்டிப்பாக உன் வீட்டுக்காரராக தான் இருக்கும், அவர் உன் மேலே சந்தேகப்படுறாரு போல இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஆமாம் ஆமாம் நான் சொல்கிறபடியே வந்து செய்யணும்னு சொல்லி ரோகிணி வந்து சந்தோஷப்படுறாங்க. இப்படியே மனோஜ் வந்து நம்ம மேலே பாசம் வச்சுருக்கான், எப்படியாவது புதுசாக ஒரு நாடகத்தை போட்டு மனோஜை நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிடணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் விஜயா எப்படியாவது நீத்துக்கு வந்து மனோஜை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. இதில் ரெண்டில் எது நடக்க போகுது அப்படின்னு வந்து தெரியல. ஏற்கனவே பித்தலாட்ட ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட நல்ல முறையில் இருக்கணும்னு நினைக்கல. இப்போ கூட பொய் சொல்லி மனோஜோட மனசை ஏமாற்ற தான் நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து திருந்துற மாதிரியே தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பாருங்கள். இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷை ஃபுல்லாக மாமரமாக தான் இருக்குது. மாமரத்தில் பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக காயாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இப்போ ரிஷிகேஷ் ஃபுல்லாக மாமரமாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே மாங்காய் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை.